நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, தமிழ்நாட்டின் பிரபலமான பதிமூணு ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களை பற்றிய தகவல்களை இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். முதலா முதலாவதாக காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவிலுக்கு பின்புறத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா காளேஸ்வரர் திருக்கோயிலில் ராகுவும் கேதுவும் மனித உருவில் காட்சி தருகின்றனர். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய நாட்களில் ராகு காலத்தில் இத்தலத்தில் தோஷ நிவர்த்தி பூஜைகள் செய்யப்படுகின்றன. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பேரையூர் எனும் ஊரில் மூலவர் நாகநாதர், அம்பாள் பிரகதாம்பாள் எழுந்தருளியுள்ளனர். பேரையூர் சென்று அருள்மிகு நாகநாத சுவாமியை தரிசித்தால் இரண்டு கிரகங்களின் தோஷமும் நீங்கும் என்பது ஐதீகம். சென்னை மூன்றாவதாக சென்னை திருப்பதி மார்க்கத்தில் அமைந்துள்ளது காளஹஸ்தி. இது புகழ்பெற்ற ராகுகேது தலமாகும். இத்தலத்தில் ராகுகேது பரிகார பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நான்காவதாக மயிலாடுதுறை திருவாரூர் மார்க்கத்தில் உள்ள பேரளம் என்ற ஊரிலிருந்து மேற்கில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருப்பாம்புரம். இங்கு வண்டார் பூங்குழலி சமேத பாம்புரேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். ராகுவும் கேதுவும் ஒரு உடலாக அமைந்து தன் நெஞ்சில் சிவபெருமானை வைத்து வழிபட்ட காரணத்தினால் இத்தலம் ராகு கேது பரிகார தலமாக விளங்குகிறது. ஐந்தாவதாக திருவாரூர் நாகை மார்க்கத்தில் கீழ்வேலூருக்கு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருக்கண்ணங்குடி என்ற தலத்தில் ஸ்ரீ காளத்தீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இது ஒரு ராகு கேது பரிகார தலமாகும். ஆறாவதாக திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மன்னார்குடிக்கு வடக்கே மூன்று மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாமினி தலத்தில் சுயம்பு லிங்கமாக அருள்கிறார் நாகநாதர். இறைவி அமிர்தநாயகி மனித முகம் பாம்பு உடலுடன் ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி உள்ளது. இத்தலத்தில் ஆதிசேஷனை நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் நாகதோஷம், ராகுகேது தோஷம் அகலும் என்பது ஐதீகம். ஏழாவதாக கும்பகோணம் நகரத்தில் மையப்பகுதியில் நாகேஸ்வரம் சன்னதி தெருவில் அமைந்துள்ளது அருள்மிகு பிரகந்தநாயகி சமேத நாகேஸ்வரர் திருக்கோயில். இத்தலம் ராகுகேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் இத்தலத்து நாகேஸ்வர சுவாமியை வழிபட்டால் ராகு தோஷம் நீங்க பெறலாம். எட்டாவதாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்காலச்சேரி என்ற ஊரில் அமைந்துள்ளது நாகநாத சுவாமி திருக்கோயில். இத்தலம் திருக்கடையூருக்கு தென்மேற்கில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மூலவர் சுயம்புலிங்கமாக நாகநாதர் திகழ்கிறார்.
ஒன்பதாவதாக நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள அருள்மிகு நீலாயதேச்சி சமேத நீலாயதாட்சி சமேத காயரேகணேஸ்வரர் ஆலயத்தில் அஷ்டநாகங்களின் ஒருவரான ஆதிசேஷன் மகா சிவராத்திரி அன்று இத்தலத்தின் ஈசனை வழிபாட்டு பேறு பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. நாகதோஷங்கள் அகல இத்தலத்தில் வழிபாடு நடத்தப்படுகிறது. பத்தாவதாக சிதம்பரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது காட்டுமன்னார்குடியில் அருள்மிகு சவுந்தரநாயகி அம்பாள் சமேத அனந்தீஸ்வரர் ஆலயம். இத்தல ஈசனை எல்லா நாகங்களும் அவர்களின் தலைவனாக அனந்தனும் வழிபட்டு அருள் பெற்றதாக ஐதீகம். நாகதோஷமும் கேது தோஷமும் அகன்றிட ஸ்ரீ அனந்தீஸ்வரரை வழிபடலாம். பதினொன்னாவதாக திருச்சி நகரில் தெப்பக்குளம் கிழக்கு தெருவில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ நாகதார நாகநாதர் திருக்கோயில். இத்தலத்தில் ராகு காலத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நாகதோஷமும் கேது தோஷமும் விலகும். பன்னிரண்டு சோளிங்கரிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பெத்தநாகபுடி. இந்த இங்கு எழுந்தருளியுள்ள நாகவல்லி சமேத நாகநாதேஸ்வரரை தரிசித்தால் நாகதோஷமும் கேது தோஷமும் அகலும். பதிமூன்று சீர்காழியில் சிரபுரம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு பொன்னாகவல்லி சமேத நாகேஸ்வரமுடையார் திருக்கோயில். இத்தலத்து நாகேஸ்வரமுடையாரை வழிபட ராகு கேது தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இது இதை தவிர்த்து இன்னும் நிறைய ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள் தமிழகத்தில் உள்ளன. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.